தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு தலைவன் பிரதமராகணும்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு தலைவன் பிரதமராகணும். கர்நாடகால ஆயிட்டாங்க.
சரி சரி, அழாத அழாத.
ஆந்திராலையும் ஆயிட்டாங்க.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா?
மகாராஷ்டிரால ஆயிட்டாங்க.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
குஜராத்ல ஆயிட்டாங்க.
கட்டசி மாவுல சுட்ட குட்டி தோசை மாதிரி இருந்துகிட்டு தாய் இல்லாத புள்ள மாதிரி எப்ப பார்த்தாலும் தலையில அடிக்கிற.
ஆனா தமிழ்நாட்டிலிருந்து ஜனாதிபதி ஆயிருக்காங்க, பிரதமர் ஆகல.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
இந்தியாங்கிறது எல்லாருக்கும் சொந்தம் தானே.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இந்திய விடுதலைக்காக தமிழர்கள் தானே அதிகமாக ரத்தம் சிந்தினாங்க.
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
இந்திய விடுதலைக்காக ரத்தம் சிந்தி மாட்டி இன்னைக்கும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக வரியை கட்டி.
பாரு, நான் உனக்கு நண்பன் மாதிரி, எது இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
நீயாடா நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
ஜிஎஸ்டி கட்டி எல்லாற்றையும் கொடுப்பது மகாராஷ்டிராவுக்கு பிறகு தமிழ்நாடு தான்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல சுதந்திரம் அடைஞ்ச 75 வருஷத்துல ஒரு பிரதமர் கூட தமிழ்நாட்டிலிருந்து வரல, தமிழ் பிரதமர் வரல.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
அப்ப நான் சொன்ன அத்தனையும் நிறைவேற்றணும்னா ஒரு தமிழ் பிரதமர் வரணும்.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
ஒரு தமிழனை பிரதமராக பிஜேபி அமைத்தால்
சூப்பர்.
பிஜேபியில சேரல எந்த பிரச்சனையும் இல்லை.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. அப்படியா சொன்ன?
இதை விட கேவலமா ஒண்ணு சொன்னா சொல்லட்டுமா?
10 பேரை ஏமாத்தினாரு.
வேணாம்.
அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க. ஹிட்லரை பத்தி கேட்டா பேசுவான், முசோலினி பத்தி பேசுவான். முசோலினியை பொறுத்தவரை அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு, அப்பதான் நான் கொண்டு போய் உனக்கு மருந்து வாங்கி கொடுத்தோமா. ஹிட்லரை பத்தி பேசினா பேசுவான். கேப்டன் முல்லர் என்னமோ இவர் கிளாஸ்மேட் மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பொன்பரப்பி தமிழரசை பத்தி கேட்டா அவருக்கு பொன்பரப்பி தமிழரசன் நான் தான் மோர் வாங்கி கொடுத்தம்மா. இங்கிட்ட பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கிடைச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா.
என்ன கொடுமை சார்.
கொட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
காமராஜர் பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து விடுதான் என் வீடுமா. முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான். யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன் எனக்கே.
சாட்டையின் அடுத்தடுத்த செயல்பாடுகளை சீமானை கொதிப்பில் ஆழ்த்தியுள்ளதாக தெரிகிறது.
முக்குல போய் நின்று பஸ் ஏறி போய் இதுக்கு பஸ்ஸு கூட காசு இல்லாம திரிஞ்ச ஒரு பையன் அதுல உண்டியல்ல காசு விழுது அப்படின்னு அதை ஒரு அமைப்பா மாத்தி அதுல சம்பாதிக்க ஆரம்பிச்சோடனே அந்த சம்பாதித்தை வச்சுக்கிட்டு நல்லா ஜிம்முக்கு போறது, நல்லா பாதாம் பருப்பு நட்ஸு கிட்ஸுன்னு நல்லா சாப்பிட்றது, சாப்பிட்டு நல்லா கெளுறு மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு, கெளுறு மாதிரி உடம்ப வச்சுன்னா என்னது அரிப்பெடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வேலையை காட்டுவோம்.
எக்ஸ்பேண்டபிள்ஸ் படம் போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க. பா, எங்கடா இருந்தானுங்க இவனுங்க? ஐயோ பா.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு போய் வருவான். நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவது மட்டுமே நல்லது, பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
அப்ப இப்ப நாட்டுக்கோழி கிடைக்கல. நாட்டுக்கோழியை உற்பத்தி, அது உற்பத்தியை பெருக்குவதற்கு பதிலாக அதுக்கு ஒரு மரபணு மாற்றி டூப்பு, நடிகர்களுக்கு சண்டை போட ஒரு டூப் வச்சிருக்கோம்ல, அப்படி ஒரு டூப்பு பண்ணக்கோழின்னு. அது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஏமாந்துடக்கூடாது. இளம் வயதில் பெண்கள் பூப்படைகிறார்கள், கண்ட கண்ட நோய் வருது. ஏன்னா அது வந்து மரபணு மாற்றப்படுது.
ஆம், சமீபமாக தமிழகம் வந்து சென்ற மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சீமான் சந்தித்ததாக தகவல் வெளியானது. ஆனால் அது உண்மையல்ல, தான் சந்திக்கவில்லை என்று விளக்கினார் சீமான்.
என்கிட்டயே கதை விடாத.
இந்த நிலையில் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்த சாட்டை, சந்திப்பு நடந்தது உண்மைதான், தானே அதற்கு சான்று, இதனை முதல் முறையாக சொல்கிறேன் என்று சர்க்காஸ்டிக்காக பேசுவதாக நினைத்து பேசி வைத்தார்.
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க.
அவர் சொன்னது என்னவோ, 2023ஆம் ஆண்டு தமிழகம் வந்திருந்த நிர்மலாவை காரில் செல்லும் போது எதேச்சியாக பார்த்ததுதான்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
ஆனால் அதையே ட்விஸ்ட் வைத்து பேசுவதாக பேச அதனை பிடித்து கொண்ட சிலர் வீடியோவை கட் செய்து வெட்டி ஒட்டி சோசியல் மீடியாவில் பரப்பினர்.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
அது நாதகவுக்கு எதிராக அமைந்தது.
ஐயோ
குறிப்பிட்ட 20 நொடிகளே ஆன வீடியோவை பார்ப்பவர்களுக்கு சீமான் உண்மையில் சந்தித்ததாகவே பொருள்பட்டது. பாஜக தலைவராக இருக்கும் நயினாரை வாழ்த்தி அன்பிற்குரிய மாமா என்று குறிப்பிட்டு எக்ஸ் தளத்தில் வாழ்த்து போட்டார் சீமான்.
ஓ, வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா? கை கொடு.
அதனை பிடித்து கொண்ட சிலர், என்னது மாமாவா, அப்போ நீங்க கூட்டாளிகளா என்று விமர்சனத்தை முன்வைத்தனர்.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
இதற்கு விளக்கம் அளிக்கிறேன், பதிலடி கொடுக்கிறேன் என்று பேசிய saattai duraimurugan,
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
பாஜகவில் இருப்பதாலேயே நயினார் சங்கி அல்ல, நல்ல மனிதர் என்றபடி ஆதரவாக பேசினார்.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்பு?
இத்தோடு நிற்கவில்லை. சமீபத்தில் பாஜக தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் குறித்தும் பேசி வைத்திருந்தார் சாட்டை.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
இந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் ஆவேசமாக பேசிய வீடியோ ஒன்று வெளியாகி அதுவும் சாட்டைக்கு எதிராக கிளம்பியது.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
நயினார் நாகேந்திரன் இயல்புலேயே வயதுக்கு மூத்திருந்தா அந்த இஸ்லாமியில மாமான்னு சொல்றது, வயது கம்மியா இருந்தா மாப்பிள்ளைன்னு சொல்றது, அப்படி ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்தவர்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அப்படிங்கும்போது இயல்புல இஸ்லாமிய வெறுப்பு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கிடையாது. அதனால அவர் மீது அந்த சங்கி முத்திரையோ இந்த இந்துத்துவ முத்திரையோ இஸ்லாமிய வெறுப்பு முத்திரையோ குத்த முடியாது.
தெரியுது, நீ மூடு.
இன்னொன்னு, பெரிய கான்ட்ராவர்சியா பேசக்கூடிய தலைவரும் கிடையாது.
Thank you, thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பொதுவா நம்ம சமுதாயத்துல ஒருபட்ட சோத்தை கொடுத்து ஒருத்தனை கொன்னுட்டு வான்னா அவனை கொன்னுட்டு வந்து நிற்கக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தெய்வத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும்.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
என்னடா என்ன நினைச்சு நீக்கிற? இந்த பேமானிக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுனீங்களா?
ஆமா.
எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த சாதாரணமாக பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
எங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கையக்கால பிக்காம
தலை துண்டா எடுக்க வேண்டும்.
வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சீரழிஞ்சிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு.
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதான் பாலியல் வன்கொடுமைகள், பிறகு மது பழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எங்கு பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. வெட்டு குத்து கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அக்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
இந்த நிலையில்தான் சாட்டையின் சேனலில் வரும் கருத்துகள் அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் சீமான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
தொடர்ந்து சர்ச்சை சாமியார் நித்யானந்தாவிடம் சில கேள்விகளை அனுப்பி அதற்கான பதிலை பெற்று தனது சேனலில் வீடியோ போட்டார்.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
அடுத்த சில கேள்விகள் ஐயா saattai duraimurugan அவர்கள் அனுப்பியிருக்கீங்க. கைலாசாவை தனி நாடு என நீங்கள் அழைத்தாலும் ஒரு நாட்டிற்கு சர்வதேச அங்கீகாரம் மிக அவசியம். கைலாசாவிற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கும் என நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஐயா, இந்த சர்வதேச அங்கீகாரம் பற்றிய சில தெளிவு நம்ம எல்லாருக்கும் தெரியணும். முதல் விஷயம், ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அவங்களுடைய ஐநா சபையோட சார்ட்டரை நீங்க எல்லாரும் போய் படிச்சு பாருங்க. இங்க வேணா அந்த சார்ட்டரை ப்ரொஜெக்ட் பண்றேன். ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை.
ரொம்ப வாடுறானே.
மாண்டன் படி the political existence of the state is independent of recognition by other state. அடுத்ததாக மாண்டவிடியோ இந்த ஐநா சபையோட சார்ட்டரை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க. ஐநா சபை தெளிவாக சொல்லுகிறது, எந்த நாட்டையும் அங்கீகரிப்பது அவர்களுடைய வேலையும் அல்ல, அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களும் அல்ல.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
சாட்டைக்கு நித்யானந்தா பதிலளித்த வீடியோவும் ட்ரெண்ட் ஆனது.
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவ, முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவ, இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒன்னே வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு ஊடகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச வெட்டி விட வேணாம்.
பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் அவரோட தலைமை தளபதி சாட்டை வலைவழியை நடத்துற மாமா பயலுக்கும் இடையில ஒரு பெரிய பூகம்பம் வெடிச்சிருக்கு.
இது என்ன பிரச்சனை? யார் யாரை ஏமாத்துறாங்க? இல்லைன்னா இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரை ஏமாத்துறானுங்களா? அவனுங்க பாஸ் சொல்றதை கேட்டு எதுவும் அவனுங்களோட நடிப்பு திறமையை காட்டுறானுங்களா? இல்ல உண்மையாவே சண்டை தான் நடக்குதா? இத பத்தி தான் அலசி ஆராய்ஞ்சு கொஞ்சம் சிரிச்சு யோசிச்சு பேச போறேன்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
முதல்ல இந்த சீமான் சாட்டை இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, இத ஒரு ட்ரெய்லர் மாதிரி பார்ப்போம்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி தமிழ் தேசியம் பேசி மேடையில நாடகங்களை போட்டு அவர் எடுக்கலாம்னு வச்சிருந்த படங்களோட மிச்ச டயலாக்குகளை மேடை போட்டு பேசி ஈழத்து ஆமை கதைகள், அரிசி கப்பல் கதைகள், அண்டா அண்டாவா சோறு தின்ன கதைகள், துப்பாக்கி சூட்டு பயிற்சி கதைகள், மேதகு தலைவர் பிரபாகரனுடன் தங்கியிருந்து பிரபாகரனுக்கே அறிவுரைகளை வழங்கிய கதைகள், வழங்கிய போட்டோஷாப் கதைகள், இப்படின்னு பழைய கிழவி திண்ணையில உட்கார்ந்து கதை சொல்ற மாதிரி கதை சொல்லி மக்களோட காதுகளை கதற விடுறவர் தான் நம்ம ஆக்ரோஷமான ஆக்ரோஷ நாயகன் அண்டாவட்டு சீமான்.
எங்க கிட்டே நீ திமிரா பேசுறியா? எனக்கு வர கோவத்துக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
அவனை கொல்றேன்னு நம்ம ஆட்களை கொண்டு போல் இருக்கு.
சீமான் அண்ணனுக்கு saattai duraimurugan மேல கோபம் ஏற்கனவே இருக்குங்க.
டேய் கிளி மாதிரி அழுடா.
கிளி மாதிரியா
அழுடா.
இவர் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் மேடையிலே கட்சியோட கொள்கைகளை மட்டும் பேசாம மத்த எல்லா கட்சிகளையும் பத்தி ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில அனைவர் முன்னாலேயும் பேசக்கூடிய ஒரு திறமை படைத்த யூடியூபர் saattai duraimurugan.
ஏதாவது இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காரா உங்க ஆத்தா? உம்மா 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 சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க என்ன மராட்டிய மண்ணில் பிழைச்ச பரதேசி நாயி, கர்நாடகாவில் பிறந்த நாயி தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். மொத்த சங்க போடுவோம், மொத்த சங்க போடுவோம்.
ஒருபோதும் தனி மனித தாக்கல் ஈடுபட்டு
இவர் வந்து தினமும் வீடியோ போட்டு அரசியல், சமூகம், சினிமா, நித்யானந்தா சாமியார், மணல் மாஃபியா வைகுண்டராஜன் அப்படின்னு வீடியோ போட்டு யூடியூபையே வந்து கதற விடுவாரு. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு மக்களுக்கு ஞானம் பொழிகிறவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்தான் saattai duraimurugan, அண்ணன் saattai duraimurugan.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
அவர் வந்து விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்திட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் பொத்திட்டு இருந்து பார்த்தாரு.
இவங்களை பார்த்து சொல்ற, நீ என்ன ஏமாத்தலன்னு. இந்த டிஜிட்டல் இந்தியா தினம் என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா?
ஆனா இப்போ அவர் கோபப்பட வேண்டிய முக்கியமான ஒரு தருணம் ஏற்பட்டிருக்கு, வந்திருக்கு, ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு.
நிறுத்துங்கண்ணே. எதுக்கு இந்த போட்டு அடிக்கிறீங்க? பாவம் என்ன செஞ்சாரு? அடிக்காம பின்ன தடை விட சொல்றியா அவன் செஞ்சிருக்கிற வேலைக்கு? இருங்கண்ணே.
அது என்ன அப்படிங்கறத போகிற போக்குல பின்னாடி சொல்றேன். முதல்ல இந்த ட்வீட் சண்டையை பத்தி பார்க்கலாம்.
ஏன் குருமா பண்ண?
மாப்பிள ஆனது ஆயிப்போச்சு.
இப்போ அடிக்கிற அடியில நீதான் ஆயி போற.
போஸ்ட் பாருங்க. முதல்ல சீமான் இப்படி ஒரு அறிவிப்பை நேத்து நைட்டு வெளியிட்டாருங்க. இதை பார்த்ததும் தம்பிகள் எல்லாம் துடிதுடிச்சு போயிட்டாங்க.
ஓ, கடை எதிர்பார்க்குது.
கொஞ்ச நேரத்துல நம்ம saattai duraimurugan அவரோட எக்ஸ் பக்கத்துல, அதாவது ட்விட்டர் பக்கத்துல அவரோட ப்ரொஃபைல் பிக்சரை மாத்துறாரு. அதுக்கப்புறமா கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிறத மொழியால் இனத்தால் தமிழன் யூடியூபர் கண்டென்ட் கிரியேட்டர்னு மாத்துறாரு.
The Oscar award goes to
இத பார்த்ததும் தம்பிகள் எல்லாம் ஒரு நிமிஷத்துல விட விடத்து போயிடுறாங்க.
மாமா, இந்த பல்பு பாத்தீங்களா? எரியிற வரைக்கும் என்ன மவுசா இருந்துச்சுன்னு பீஸ் பண்ண உடனே குப்பத்தொட்டில போட்டாங்க. இதே மாதிரிதான் மாமா மனுஷனுடைய வாழ்க்கை.
அப்புறம் தான் அந்த கொடூரமான சம்பவம் நடக்குது. கொடூரமா என்னப்பா பயங்காமிக்கிற அப்படிங்கிறீங்களா? உண்மைதாங்க, உண்மையத்தான் சொல்றேன். சீமானோட இந்த அறிவிப்புல கோபமான மாமா பையன் ஒரு பிட்டு போட்டிருக்கான்.
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
அது என்னன்னு பாருங்க, பாருங்க, நீங்களே பாருங்க. ஆள விடுறா.
இருனே தன்மையா கேப்போம். டேய், என்னடா பிரச்சனை?
உன் பேர் என்ன?
ஏழ்ரை.
நீ என்ன அவனுக்கு வக்காலத்தா?
நம்ம பையன்
உன்னையோட பெரிய ஏழ்ரையா இருக்கான் அவன்.
அது எப்படிங்க என்ற வாயால சொல்லுவேன். ஆள விடுறா, ஆள விடுறா. ஒரே செகண்ட்ல சொடுக்கு போடுறதுக்குள்ள சீமான நாரடிச்சுட்டு தான் சாட்டேன்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல புத்திக்குள்ள என்ன மணி அடிச்சதோ என்ன கன்றாவி நடந்ததோ தெரியல, அதை அழிச்சு விட்டு கையெடுத்து கும்பிடுற மாதிரி ஒரு வணக்கத்தை போட்டு உனக்கு இத்தனை நாள் முட்டு கொடுத்ததெல்லாம் போதும்ங்கிற விதத்துல இப்படி ஒரு போஸ்டர் போட்டு வச்சிருக்கான்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இத பார்த்த தம்பிகள் எல்லாம் விழுந்து விழுந்து அழுகுறானுங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் எல்லாம் போட்டு பொல பொல பொழக்கிறானுங்க சீமானையும் saattai duraimuruganஐ.
டாக்டர் தம்பி, காலம் போன கடைசியில் நல்லது நடக்குன்னு உங்களுக்கு பால் கோவெல்லாம் கொண்டு வந்த தம்பி, உங்க வாழ்க்கை இப்படி பாலா போச்சு தம்பி, பாலா போச்சு.
அதாவது இவன் தான் என் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர். ஆனா இவன் நடத்துற யூடியூப் சேனல் எங்க கட்சிக்குள்ளது கிடையாது. இதே மாதிரி தாங்க 4 வருஷத்துக்கு முன்னாடியும் எனக்கும் அவனுக்கும் தொடர்பு கிடையாது, அவனை நான் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன், கட்சியை விட்டு தள்ளி வைக்கிறேன் அப்படின்னாரு.
அவன் செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சு ஆகணும். இன்னையில இருந்து இந்த ஊரை விட்டு 18 வருஷம் அவனை தள்ளி வைக்கிறேன்.
இப்ப மறுபடியும் அதே டிராமா.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
இன்னும் ரெண்டு போடுங்க நாட்டாம. இவன் எப்பயுமே இப்படிதான். உங்க முன்னேற்றத்துல கம்பு வெட்டி போடுறதே இவனுக்கு வேலையா போச்சு.
சீமான் அண்ணாச்சி பார்த்து அவனை பகச்சிக்காதீங்க, சாட்ட ஒரு மாதிரிப்பட்ட ஆளாங்க. ஏற்கனவே திருச்சி சூர்யா கூட சேர்ந்து உங்களோட ஆடியோ வீடியோக்களை வெளியில இறக்கி விட்டதே அவன் தான்.
இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார். ஏ முட்டை அண்ணே தில்மேனியா.
மீதி இருக்கிற ஆடியோ வீடியோக்களையும் பலான படங்களையும் இறக்கி விட்டான்னா கட்சி சரிஞ்சு போவோம்.
ஐயோ, நான் வசமா மாட்டிக்கிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன் அம்மா? ஐயோ, ஏண்டி குத்துக்கலாட்டு நிக்கிற? ஏதாவது யோசனை சொல்லேண்டி.
பயப்படாதியா, ஒண்ணு செய்யலாமா? நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு ஓடிடலாமா?
இவன் அண்ணனோடு இருக்கும்போது பல ஆடியோ வீடியோ ஏதாவது பதிவு பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இவன் கேரக்டரே அப்படி.
அன்னைக்காச்சும் கன்ஃபியூஷன்ல கிடையாருச்சே. இப்ப கன்ஃபார்மா உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன். ஆமா, கொளுத்தி கொலை பண்ணிடுவேன் உன்னை இன்னைக்கு.
என்ன கொளுத்திடுவே நீ? என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்ணகடமா வெட்டி கழுகு போட்டு. என்ன யாரவன் செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றான்.
என்ன கொலை பண்ணி.
அப்புறம் நீங்க கட்சி அவன்கிட்ட கொடுத்துக்கிட்டு மறுபடியும் வைகுண்டராஜன் வீட்டுக்கு தான் போகணும். எதுக்கா எதுக்கா? காசு வாங்க, காசு வாங்க. மலையை கடத்துறவன், மண்ணை கடத்துறவன், இவனுகிட்ட எல்லாம் ஒரு பயத்தை காமிச்சு ஒரு போராட்டத்தை போட்டு காசு வாங்குறது தானே நம்ம அண்ணாச்சியோட பொழப்பே. என்ன சாட்ட மாமா பையல, உனக்காவது அறிவு வேண்டாமோ? அண்ணனுக்கு படி அளக்கிற எசமானையே எதிர்த்து நீ வீடியோ போட்டா அப்புறம் நொன்ன உன்னை வச்சு கொஞ்சிட்டா இருப்பான்.
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
காசு வாங்கிட்டு முரட்டு சாமியார் நித்தி வீடியோ போடுறதோட ஸ்டாப் பண்ணி இருந்தா இப்போ வைகுண்டராஜனை சமாளிக்க நீயும் உங்க அண்ணன் ஜீமானும் சேர்ந்து இப்படி ஒரு நாடகத்தை எங்க கிட்ட போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குமா?
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஆமாங்க, இவ்வளவு நேரம் அவனுக்கு டிராமாவை நம்புற மாதிரியே பேசினேன். இனி டே பிராடுகளா, உங்க நாடகம் தெரிஞ்சு போச்சுடா, உங்க நாடகம் தெரிஞ்சு போச்சு. இங்க எல்லா பையனும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா சீமானும் சாட்டையும் உண்மையாவே சண்டை போட்டுட்டானுங்க அப்படின்னு. ஆனா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு சாமி.
நீயும் ஒரு பிராடு, அவனும் ஒரு பிராடு, ரெண்டு பிராடும் சேர்ந்து வைகுண்டராஜனை ஏமாத்தலாம் ராஜா, ஆனா நம்மளை ஏமாத்த முடியாது. அது ஒண்ணும் இல்லைங்க, வைகுண்டராஜன் கிட்ட இருந்து வர்ற பணம் கட்டாயி போச்சு, அவ்வளவுதான். ஊரடிச்சு உரையில போடுறவன் அவன், அவன் வயித்தை கிழிச்சு பொறுக்கி திங்கிறவன் இவன், இந்த எச்ச பையன் சீமான். மங்காத்தால வர்ற அஜித் அர்ஜுன் மாதிரி இந்த பிராடு பையனுக்கு போடுற எச்ச நாடகம் தான் இது. இல்லைன்னா 10 நாள் முன்னாடி வைகுண்டராஜனை மிரட்டுற மாதிரி சாட்டை ஏன் வீடியோ போடணும்? சீமான் சொல்லாம இந்த மாமா பையன் இப்படி ஒரு வீடியோ போடுவானா முதல்ல? பிராடுகளா?
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
நித்யானந்தா வீடியோ போட்டது கூட நம்ம மண்டையை குழப்புறதுக்கு தான். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நித்தி வீடியோ போட்டது எங்க சாட்ட அண்ணன் போட்டது சீமானுக்கு பிடிக்கல அப்படின்னு. ஆனா அந்த ரெண்டு வீடியோவும் போட்டதே இந்த அறிவாளி மாதிரி நடிக்கிற இந்த ரெண்டு கோமாளிகளும் சேர்ந்துதான்.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கேடா.
இந்த பொழப்புக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம் இல்லைன்னு சொல்ல வந்தேன். மக்களை இன்னும் எத்தனை நாளுக்கு தாண்டா முட்டாளாக்கிட்டு இருப்பீங்க? சீமானோட ஆபாச வீடியோல இருந்து மொத்த வீடியோவும் சாட்டை கையில இருக்கு. சாட்ட மாமா பையில சீமான் பகைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கரெக்டா சொல்றானே.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வைகுண்டராஜனை மிரட்டி காசு புடுங்கிறதுக்காக போட்ட பக்கா பிளான் தான் இந்த நாடகமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
இவனுங்க மலையை காப்பாத்த போறோம்னு இடையில இடையில அந்த செட்டு கிட்ட எல்லாம் போட்டு போராட்டம் பண்ணுவாங்களே, அதுவே ஒரு செட்டப் தான். தொடர்ந்து இந்த மலையை உடைக்கிறத நிறுத்துறது வர எங்க போராட்டம் தொடரும் அப்படிம்பாங்க. பின்னால காசை வாங்கிக்கிட்டு பொத்திட்டு ஓடி போயிருவாங்க.
ரொம்ப வாடுறானே.
அப்புறம் அந்த ஊர்ல உள்ள மக்கள் போராட்டம் பண்றதுக்கு கூப்பிட்டா கூட நீர் எவரும் நாக்கு தள்ளுவே, நமக்கு வேற டியூட்டி இருக்குதுன்னு போயிருவாங்க. போக மாட்டானுங்க அந்த போராட்டத்துக்கு. வைகுண்டராஜன் தாது மணல் கொள்ளை அப்படின்னு சாட்டையில ஒரு வீடியோ போட்டிருக்கான். ஆனா அந்த வீடியோ லிங்க் யூடியூப தவிர வேற எந்த தளத்திலையும் வரல. இந்த பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இப்படி எதுலயுமே நம்ம மஞ்சப்பொடி மாமா பைய பகிரலையே. இந்த வீடியோவை குறிப்பிட்டு பகிராம ஏன் விட்ட? எல்லா வீடியோவையும் பகிர்வல்லப்பா, இந்த ஒரு வீடியோவையும் நீ ஏன் பகிரல
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
சொல்லு. இவனுங்களுக்கு இது ஒரு பொழப்பு. உங்களுக்கு பணம் வரலன்னா இப்படி யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோவை போட்டு மிரட்டல் விடுவாங்க. மிரட்டி பணம் வாங்கின பிறகு அதே வீடியோவை உடனே பிரைவேட் பண்ணிடுவாங்க. செம்ம டெக்னிக் இல்ல. இப்போ வைகுண்டராஜன் கொடுத்த குடுப்புல இந்த ரெண்டு ஃப்ராடு பயல்களுக்கும் அவரை சமாளிக்கிறதுக்கு வழி தெரியல. அதனால இவனுக்கு போடுற பக்கா டிராமா தான் இது.
மரியாதை ஏய் லோடா, ஏய் லோடா, அம்மா.
உனக்கு என்னடா மரியாதை?
இவரு சாட்டைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவாரா? அவரு ஆள விடுறா.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
தம்பிங்க அதை நம்பிட்டு அண்ணா இரண்டு பேரும் பிரிந்து விடாதீர்கள் அண்ணா, தமிழ் தேசியத்தை நொட்டுறதுக்கு உங்க ரெண்டு பேரையும் விட்டா ஆட்கள் இல்லை அண்ணா அப்படின்னு அழுவானுங்களாம். என்னடா நாடகம் இது, என்னடா பேர பிள்ளைகளா இப்படி பண்றீங்களா? சீமான் சொல்லாம சாட்டா இப்படி ஒரு வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சீமான் குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு வாடகை கொடுக்கறதே இவர் தான், நம்ம மணல் மாஃபியா தான்.
அது ஏற்கனவே சவுக்கு சங்கரே சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
நீ வீடியோ போடுறது போல போடு, நான் உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடுறேன். அப்புறம் நாய் பிஸ்கட் வாங்குறது உனக்கும் கொஞ்சம் பிச்சு தந்துடுறேன். இதுதான் இவர்களுக்குள்ள டீலிங். இவர்கள் நடத்திய பக்கா நாடகம் தான் இது. இந்த வீடியோவை பாருங்க.
சின்னம்மா என்று அதிமுக அழைக்கப்பட்ட சசிகலா அவர்கள் தான் வைகுண்டராஜனோடு இந்த டீலிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஜெயலலிதா அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுது. சசிகலா ஜெயலலிதா அவர்களை விட்டு விலகி டி நகர்ல ஒரு வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் நேரடியா இது போன்ற முதலாளிகளை அணுகுறாங்க. ஆனா அந்த நேரத்துல வைகுண்டராஜனுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்குமான டேம் சரியில்லாம போகுது. அந்த நேரம் பார்த்து ஆசிஸ் குமார் ஒரு 3 லாரியை பிடிக்கிறாரு. குருவி உட்கார பணம் வர விழுந்த கதையா ஏற்கனவே வைகுண்டராஜனுக்கும் ஜெயலலிதாவுக்கு ஒரு முரண் ஏற்பட ஆசிஸ் குமார் வண்டியை பிடிக்க இதுதான் சாக்கு அப்படின்னு என்ன பண்றாங்க, தன் ஆட்சிக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது. குமாருடைய அறிக்கை அந்த 3 லாரியை பிடிச்சு ரிமாண்ட் பண்ணிடுறாரு. அதனால என்ன பண்றாங்க, எதிர்கட்சியின் அழுத்தம் காரணமாக மொத்தமா டிரான்ஸ்போர்ட்டுக்கான அனுமதியை தமிழ்நாடு அரசு மறுக்குது.
சாட்டை என்ன சொல்றான்னா, வைகுண்டராஜன், சசிகலா, ஜெயலலிதா 3 பேருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறான். ஆனா சசிகலாவோட முன்னாள் உதவியாளர் தேவா இப்ப யார் கூட இருக்காரு தெரியுமா? இல்ல என்னங்க நாடகம் காட்டுறீங்க?
It's a ஃபன்ரா, த்ரில்லரா.
கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
இல்ல சாட்டை, உங்க அண்ணன் உன்னைய பெரிய பிரச்சனை எல்லாம் வரும்போது இந்த பணம் முதலைகள் கிட்ட மாட்டி விட்டுட்டாங்க, எஸ்கேப் ஆயிருவான், அவனுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, அவன் என்ன வேணா பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு நழுவிடுவான். கடைசியில இல்லாம நீ தான் லேயணும் பாத்துக்க. சீமான் ஒரு தொடரடிக்கு பையன் அப்படிங்கறத இதை வச்சே தெரிஞ்சுக்க. அவனால தைரியமா யார்கிட்டையும் நேரடியா பேச முடியாது. உன்னை பின்னால வச்சுட்டு அவன் எஸ்கேப் ஆயிருவான். ஆதமடல் கொள்ளைக்கு ஆதாரம் கேட்டா உன்னால நிச்சயமா கொடுக்க முடியாது. கடைசியில இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, அவங்களா தான் போய் போராடிட்டாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி கையை விரிச்சிருவான். நீ தான் மாட்டுவ, பார்த்து பக்குவமா நடந்துக்கங்க கோபால்.
யோ யோ யோ, ஏன் உனக்கு இவ்வளவு சந்தேகம்?
புத்தியுள்ள பிள்ளை முளைச்சிருக்கும், நீயா அறிவை யூஸ் பண்ணி தப்பிச்சுக்க. இல்லைன்னா இன்னும் மீதி ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கல, அந்த அவருக்கு அண்ணனுக்கு ஆபாச வீடியோக்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணி விடு. அந்த நாசமா போகட்டும், கட்சியை நீ தூக்கிக்க, நம்ம ரெண்டு பேரும் டீலிங் போடுவோம்.
நிஜமாவா?
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
சீமானுக்கு நாம் தமிழர் கட்சியை வாங்கி கொடுத்த குருமூர்த்தி என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
பாருங்க, 6% ஓட்டு 16% ஓட்டாச்சு ஈரோட்டில். அதை பல பேர் நோட்டீஸ் பண்ணல.
ஒரு பை எலெக்ஷன் கணக்கு வேற இல்ல, யாரும் நிக்கல, பெரிய கட்சிகள் நிக்கல.
பெரியார் எதிர்த்து பேசினார் இல்லையா? தமிழ்நாட்டில் பெரியார் எதிர்த்து கடுமையாக பேசி இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் தான் என்று கூறி சார், நீ அதை தான் நீங்க மீடியா சொல்லுவீங்க.
டெபாசிட் இழந்தார்.
எப்படி ஜிங்சாக் அடிக்கிறார் இந்த குருமூர்த்தி, எப்படிப்பட்ட ஓலாக்கள்.
அவங்க 6ல இருந்து 16% ஓட்டா உயர்ந்ததை சொல்லுவீங்களோ? அது பெரிய வெற்றி அவருக்கு. அவருக்கு ஒரு சித்தாந்தம் அவர் உருவாக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டிலேயே ஒரு இன்னோவேட்டிவ் சித்தாந்தம், இதுவரைக்கும் யாரும் செய்ய முடியாத ஒரு காரியம். அதனால அவருக்கு ஒரு தனி இடம் இருக்கிறது தமிழக அரசியல்ல.
இல்லை குட்டி குஞ்சானுங்களா, இவனுங்க பண்ற அரசியல் சங்கிகளை சந்தோஷப்படுத்துது அப்படின்னா இவனுங்க பண்ற அரசியல் யாருக்கான அரசியல் அப்படிங்கறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்கப்பா. ஐயா சீமான் அவர்களே, உங்களை விட அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க கட்சியை விட அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ், ஃபேன்ஸ்களை எல்லாம் saattai duraimurugan வைத்திருக்கிறார். அதனால் அவரை கட் செய்து விட்டால் உங்கள் கட்சியில் அதன் பிறகு ஆள் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் நீங்கள் நடத்தும் நாடகங்களை மக்களின் வெளிச்சத்திற்கு கொண்டு வர அடுத்த வீடியோவில் தயாராகி வருகிறேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.